ரெண்டு வகையான மில்க் ஷேக்கும் ஜூஸும் பார்க்கலாம். ஒரு கப்பு பப்பாயா எடுத்து ஜூஸரில் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் பால், 2 டேபிள் ஸ்பூன் ice cream, sugar, ice கட்டி எல்லாம் சேர்த்து அடிச்சிடலாம். இப்போ டம்ளரில் பப்பாயா ஒவ்வொரு துண்டு சேர்த்து, நம்ம அரைச்சதையும் சேர்த்து, ஐஸ்கிரீம் சேர்த்து, ட்ரை நட்ஸும் சேர்த்து, அதுக்கு மேலே அரைச்ச பப்பாயும் சேர்த்து குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பைனாப்பிள் ஜூஸ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அடிச்சுட்டு தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு, 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளுடைய ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதோட ஐஸ் கட்டி சேர்த்து குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பைனாப்பிள் மில்க் ஷேக்கு. ஒரு கப்பு பைனாப்பிள், பால் ஒரு tumbler, ice cream vanilla ice cream வந்து 2 டேபிள் ஸ்பூனு, சுகரு, ஐஸ் கட்டி எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சோம்னா நம்மளுடைய மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.